நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி மாத பலனுடைய பயிற்சி. ஆங்கில மாதத்துல 11வது மாசம் நவம்பர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்தோட எண்ணே பாருங்க, நவம்பர் மாசம் 1 1 2, காசு பணம் வருமானம் குடும்பம் லாபம், லாபத்துக்குள்ள மாசம் தான் அந்த நவம்பர் மாசம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நவம்பர் மாசம் அந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை இந்த கிரக அமைப்பு கொடுக்க போகுது. ஏன்னா குரு உச்சத்துல இந்த மாசத்துல பயங்கரமான வெற்றி இருக்கு, எல்லாத்துக்கும் வெற்றி இருக்குது. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செய்து மாத பலன் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி மட்டும் கரெக்டா பாத்துக்குங்க. இந்த கிரக உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்காது. அந்த திசா புத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணாதான் ஒரு பலனை கொடுக்க முடியும். திசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் நவம்பர் மாசம் 3ஆம் தேதி சூப்பரான முகூர்த்தம், அது வளர்பிறை முகூர்த்தம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 16ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இந்த ரெண்டு முகூர்த்தமே தேய்பிறை முகூர்த்தம். 23ஆம் தேதி சூப்பரான முகூர்த்தம், இது வளர்பிறை முகூர்த்தம் தான் வருது. 26ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். 30ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் அந்த மாசத்துடைய ஈவனான முகூர்த்தம். மற்ற எந்த விஷயமும் கிடையாது, எல்லாமே திருமணத்துக்கு உகந்த மாசம் இந்த நவம்பர் மாசம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பக்காவா என்னென்ன பலனும் பார்ப்போம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்கார பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் கடகராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். இவங்கள மாதிரி அன்பா இருக்க முடியாது. நல்ல திறமையான குணமும் நல்ல ஒழுக்கமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் இந்த கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரன். இப்ப நம்ம ஒரு வேலையை ஒப்படைக்கிறோம்னா அந்த வேலையை எப்படா முடிச்சுட்டு வரணுங்கிற எண்ணம் தான் கடகராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்குங்க. இதாங்க கடகம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், ஒரு அன்பு காட்டக்கூடிய குணம். ஒரு அன்பை கொடுத்து பாருங்க, நிறைய விஷயத்தை கொண்டு அடைஞ்சுக்கலாம், உங்களை சாதிச்சுக்கலாம். ஆனா ஒருத்தரை பிடிக்கலாம் ஒதுங்கி வந்துருவாங்க. இதுதான் இவருடைய கேரக்டர். கடகங்கிறது குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஆனா நிறைய பேர் ஏமாந்துருவாங்க கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்கள் வரக்கூடிய இந்த நவம்பர் மாத பலன் கண்டிப்பா நவம்பர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாங்க. நம்ம ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம்.
தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுக்குறீங்க. குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப ஏன் கடகராசிக்கு நீங்க கண்டிப்பா பார்க்கணும்னா, இப்ப நவம்பர் மாசங்கிறது எல்லா கிரகமுமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குது. உங்க ராசிக்கு குரு வந்திருக்காரு. அப்ப நிறைய விஷயம் நல்ல விஷயம் இருக்குது. இதை நீங்க மிஸ் பண்ணிக்கூடாது. இந்த வீடியோங்கிறது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் அனைவருமே கடகராசி இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுல என்ன நீங்க கவனிக்கணும்னா, உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இப்ப நடக்கணும்னு கவனிக்கணும். அதாவது நல்லா பாத்துக்கோங்க, நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கர்மால பிறந்திருப்போம். கண்டிப்பா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்தை பிறக்க முடியாது. உங்களுக்கு என்ன திசை கிரகம் நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, 9 நவகிரக கோள்கள் எந்த கோள்கள் உங்களுக்கு யோகமா இருக்குது, அதை நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும். எது பலவீனமான நவகிரகத்துடைய திசை புத்தி நடக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த 3 நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. என்ன புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், அடுத்து பூச நட்சத்திரம் ஃபுல்லா பிறந்திருப்பீங்க, ஆயில் நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. இந்த நட்சத்திரத்தை வச்சு சொல்லுவாங்க உங்களுக்கு. எப்படி சொல்லுவாங்கன்னா, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, இதை பண்ணுங்க, இதை பண்ணான்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்க தயவு செய்து தசாபுத்தியை மேட்ச் பண்ணி பாருங்க. ரெண்டையுமே நம்ம மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். உங்களுடைய ஜாதகத்தையும் இப்ப சுத்தி வர கோச்சார கோலையும் மேட்ச் பண்ணி தான் ஒரு பலனை கொடுக்க முடியும். அதனாலதான் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்கணும். ஏன்னா சில பேர் கடகராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படின்னு. தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கு, அதை பார்த்து பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். இப்ப கிரகம் இப்ப எங்க இங்க சஞ்சாரம் செய்வாங்க, உங்க ராசியை பாருங்க, குரு பகவான் உச்சமா இருப்பார். எப்படியோ குரு உச்சம், 2ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து 5ஆம் பாவத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், இது கும்பத்துல. 9ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 2 கிரக பயிற்சி. ஒண்ணு நவம்பர் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் இந்த சூரிய பகவான் 5ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆடுவார். எங்கேயே விருச்சிக ராசிக்கு வந்துருவார். அடுத்து சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா 25ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் ஸ்ட்ரெயிட்டா எங்க வந்துருவாருன்னா 5ஆம் பாவத்துக்கு வந்துருவாங்க. எல்லா கிரகமும் பாருங்க 5ஆம் பாவத்துல இருந்து குருவுடைய பார்வையில எல்லா கிரகமும் இருக்கு. தயவு செய்து சொல்றேன், உங்களுக்கு எதுவுமே கெட்டது இப்ப நடக்காது, அவ்வளவுதான். கெட்டதை நீங்க மட்டும் யோசிக்காதீங்க, பழச நினைச்சு பார்த்து அதை ரொம்ப போட்டு திங்க் பண்ணாதீங்க. இப்ப புதுசா நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும், என்ன செஞ்சா நம்ம ஜெயிக்கலாம், இதை மட்டும் யோசிங்க. நான் சொல்றது கடகத்துக்கு மிகப்பெரிய சொல்றதுன்னா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு. ஏன்னா எல்லா கிரகமும் சப்போர்ட் நல்லா இருக்கும். உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரா, இதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. குரு நல்லா இருந்தா மட்டும் போதும், மத்த எதுக்குமே நீங்க பயப்பட வேண்டாம். எவ்வளவு ஒரு கெட்ட விஷயம் வந்தாலும் சரி, குரு உங்களை நல்ல ஒரு அனுகூலத்தை. ஏன்னா உங்க ராசிக்கு எப்போதுமே குரு நட்பு கிரகம், உச்சமான கூடிய ராசி உங்க ராசி தான் உச்சமாவார். அவர் நல்ல ஒரு பலத்துல நவம்பர் மாசம் ஃபுல்லா பக்காவா சூப்பரா உட்காந்துருக்காரு. நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வந்துகிட்டே இருக்கும் பாரு.
எதுக்குமே பயப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா கடன் பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை, எதிரிய பார்க்காத ஆளே இல்லை, சொத்து சார்ந்த பிரச்சனை பார்க்காத ஆளே இல்லை, இடம் பிரச்சனை பார்க்காத ஆளே இல்லை, வண்டி வாங்குறத இப்ப செலவு பண்ணது நீங்களா இருப்பீங்க. நிறைய பேருக்கு ரீசெண்டா இப்ப மருத்துவ செலவு நிறைய மருத்துவமனைக்கு ரீசெண்டா செப்டம்பர், அதாவது செப்டம்பர் அக்டோபர் இந்த டேட்ல பாருங்க, நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க. கடன் பகை வந்திருக்கும், குடும்பத்துல பொருளாதார வருமானத்தை கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பீங்க, படிப்பு கல்வியில நிறைய ஒரு மந்தமான தன்மையை முடிஞ்சிருக்கும். நிறைய பேர் அஷ்டம சனி முடிஞ்சு ஏன் நல்லது நடக்கலன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்கறீங்க. ஏன்னா இவங்களுக்கு 9ஆம் இடத்து சனி பகவான் இருந்தும் நல்லது கொடுக்கல. ஏன்னா அவர் சுயசாரம் வாங்கினாரு. யாருக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தாலும் மேற்கொண்டு தான் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தடை, தாமதம், பிரச்சனை, திருமணத்துல தடை, படிப்புகளில் தடை, தொழில உத்தியோக தடை எல்லாமே கொடுத்துருப்பாரு. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது கடகராசியில, அதிக ஜாதகம் கொடுத்ததே இந்த கடகராசி தான். அதிக சப்ஸ்கிரைபர் கொடுத்ததும் கடகராசி தான் குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில. ஏன் இப்ப நமக்கு நல்லது நடக்குன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்க பக்கம் கண்டிப்பா இருக்குது. கெட்டதை மட்டும் யோசிக்காதீங்க, கண்டிப்பா நல்லதை யோசிங்க, எல்லாமே வெற்றியா உங்களுக்கு மாறும். முதல் பலனே சொல்றாங்க, முதல் பலனே பாருங்க. வேலை கிடைக்காதவங்களுக்குலாம் வேலை கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. இப்ப சொல்றேன், சூப்பரான வேலை, நல்ல வேலை, அனுகூலமான வேலை, அற்புதமான வேலை, ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். ஏன் நீங்க எடுத்தோன்னே ப்ரொமோஷன் கொண்டு போறீங்க? 9ஆம் இடம் தான் ப்ரொமோஷன். அதை பாக்குறாரு குரு பகவான் டைரக்டா. இங்கே மீனராசியை பாக்குறாருங்க, ப்ரொமோஷனை பாக்குறாரு. கண்டிப்பா ப்ரொமோஷனை கொடுக்க தான் பாப்பாரு அவர், கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டார். வேலை மாற்றம் யாருக்காச்சும் இந்த கண்டிப்பா நவம்பர் மாசத்துல மாத்தி தான் ஆகணும். நல்ல மாற்றம் வரும். வெளிநாட்டு உள்ளவங்கன்னா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுவீங்க. இங்க வேலை பார்க்கணும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க எப்பவும் எழுதணும் கரெக்டா. உங்களுக்கு டேட் இது கரெக்டான டேட் எப்ப தெரியுமா? கரெக்டா நவம்பர் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலையை எழுதுங்க. எந்த எக்ஸாம் வந்தாலும் நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா சூரிய பகவான் பயிற்சி ஆயிடுவாரு, குரு பகவான் டைரக்டா 5ஆம் பார்வையா பார்த்துருவாரு. அதனால அரசாங்க வேலை உங்களுடைய குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் அரசாங்க வேலை வந்துடும். அப்ப அரசியல் அரசாங்கத்துல சூப்பரா இருக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். வெளியே அதே மாதிரி தனியார் நிறுவனத்தை வேலை பார்த்து ப்ரொமோஷன் வெயிட் பண்றவங்க ப்ரொமோஷன் வேலை கிடைக்கும். எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். ஏன் குரு வந்தனால எல்லாம் சொல்றோம்னா உங்களுக்கு கடன் பகை, எதிரி உள்ள வழக்கு பிரச்சனை எல்லாமே சரியாகும். அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், அம்மாவுடைய சொத்தா, எப்படிப்பட்ட வழக்குலையும் நீங்க ஜெயிச்சிருவீங்க. இப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருந்தால் உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும் கடகராசிக்கு. அதே மாதிரி பாருங்க, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி உறவு, உங்களோட உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஹெல்த் பிரச்சனை குறையும். நீங்க மருத்துவ செலவே இனிமே பண்ண மாட்டீங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்காது. ஆனா கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிருங்க. நிறைய காதல் திருமணமோ, ரெண்டாவது திருமணமோ, குழந்தை பாக்கியமோ எல்லாமே கிடைக்கக்கூடிய பேரும் பக்காவா இருக்கு. இல்ல எந்த ஒரு தடையும் நம்ம சொல்றாப்புல இல்லை. மெயினா ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, இரும்பு சார்ந்த வேலை பாக்குறவங்க, மெக்கானிக்கல் துறை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பாக்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், செம்மையா இருக்கு பாத்துக்கு. சாதிக்கக்கூடிய நேரம் ஒரு லாபமோ வருமானம், தொழிலோ உத்தியோகமோ எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுத்த காரியத்தை சாதிப்பி. இப்ப எடுங்க லாட்ரி யோகம், நீங்க எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையாம நம்ம ஜாதகத்தை பண்ணுங்க, வெற்றி நிச்சயம்.
கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கணும் பாருங்க, சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். எந்த ஒரு தடையும் வராது. உடம்பு ஆரோக்கியத்துல நீங்க மேல்னு சூப்பரா இருக்கும். ஆரோக்கிய உடம்பு பிரச்சனை மருத்துவ இருக்காது. ஜாதக தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திர பலன். எதுவுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் நல்லா ஒழுக்கமான குணமும் நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூச நட்சத்திர பலன் எல்லாமே கரெக்டா இருக்கும். இப்ப கெட்டதை தூக்கி போடுங்க, நல்லதா மட்டும் ஏசிங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில, நிறைய நொந்து நூலா போயிட்டீங்க புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க. இப்ப பாருங்க, சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வெளிநாடு வெளியூர், படிப்பு கல்வி, தொழில் உத்தியோகத்தில் நல்ல அமைப்பு, அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நினைச்ச கதையை சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா சூப்பரா இருக்கும். அடுத்து பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எப்போதுமே சரி நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். 24 மணி நேரம் உழைக்க சொன்னாலும் உழைக்கிறது ரெடி அப்படிம்பாங்க. யார் இந்த பூசத்துல பிறந்தவங்க? பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு. ஏன்னா சனி பகவானா குரு பகவான் பாக்குறாரு, அதனால நீங்க பயப்படாதீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பூசத்துல பிறந்தவங்க லைஃப்ல எல்லாமே வெற்றியா வரும், தோல்வியே கிடையாது. அடுத்து ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க எல்லாமே புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், ஆனா ரெட்டை குணம் இருக்கும். அதை பண்ணுவோமா வேணாமா சொல்லி பல குழப்பத்துல இருப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே குழப்பத்தெல்லாம் இருந்தீங்க. ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க சரியான ஒரு மைண்டில் சரியா நிறைய செலவுகளை பார்த்துட்டீங்க. குடும்பத்துல இடம், வீடு, திருமண வாழ்க்கையில, உத்தியோகத்துல நிறைய தடைகளை சந்திச்சுமே தடைகளை சந்திக்க மாட்டீங்க. ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். தொழில் மாற்றம், வேலை மாற்றம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீ எந்த காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும் பாத்துங்க. அதாவது நான் சொல்றது ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறேன். வரக்கூடிய நவம்பர் மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.